ஒருவேளை இப்படி இருக்குமோ, படையப்பா படத்தில் தலைவருக்கு ஒரு கிரானைட்டு மலை ஒன்று கிடைக்கும். அந்த கிரானைட்டு மலையை வச்சு தலைவர் ஒரே பாட்டில் மறுபடியும் பெரிய பணக்காரனாயிருவார்னு வைக்கல. அந்த மாதிரி அண்ணாமலை அண்ணனுக்கு ஏதாச்சும் ஒரு கிரானைட்டு மலை கிடச்சிருக்குமோ தெரியலப்பா. இதோ ஒரு படத்தில் வடிவே இது கவுண்டமணி அண்ணன் ஒரு லாட்ரி சீட்டு ஒன்று அண்ணனுக்கு விழுந்திருக்கும். அது லட்ச ரூபாய்கிட்ட விழுந்திருக்கும். தனக்கு காசு வந்துருச்சு அப்படின்ன உடனே அண்ணன் பரபரப்பாயிருவாப்புல. டேய் அந்த ரோடு என்ன விலைன்னு பாரு, அந்த வீடு என்ன விலைன்னு பாரு, இந்த வாட்டர் டேங்கை வாங்கி போடலாமா அப்படின்ற மாதிரிலாம் அண்ணன் வந்து பயங்கரமாக பேசுவார். அதுலேயும் ரொம்ப வருத்தப்படுவார். இது தாண்டா இவன்ட்ட இருக்க கெட்ட பழக்கம், வாங்கி போடலாம்னா விட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறானே, வாங்கி போட்டால் பின்னாடி வசதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போவார். அதே மாதிரி திடீர்னு அண்ணன் அண்ணாமலை ஒரு ஆறு ஏக்கரில் இடத்த வாங்கி போட்டாப்புல. எவனுக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்னடா சொல்றீங்க, அடுத்த வேளை சோத்துக்கு அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து தான் ஸ்பான்சர் பண்ணுறாங்க, மற்றபடி இந்த ஆடு மாடு இதுதான் என்னுடைய மொத்த வருமானம் அப்படின்னு சொல்லியிருந்த அந்த ஏழை விவசாயிக்கிட்ட எப்படி திடீர்னு இவ்வளவு அமௌண்ட்டு சேர்ந்துச்சு அப்படின்னு எல்லாரும் வந்து அண்ணனை உள்ளேருந்து பார்த்த வெளியிலேருந்து பார்த்தவங்க குழப்பத்தில் இருக்காங்க, உள்ளேருந்து பார்த்தவங்க கொலை காண்டில் இருக்காங்க அண்ணன் மேலே. ஆனால் நமக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குப்பா. ஏன்னா ஆட்டையை போட்ட பணத்தை பணத்தை வச்சு அண்ணன் அடுத்த அவதாரத்தை எடுத்திருக்காப்புல. கிட்டத்தட்ட அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு நம்மாழ்வார பேசுகிற மாதிரியே இருக்கு. இயற்கை விவசாயன்றாரு, மண்ணை காப்பாற்றணுன்றாரு. இல்லை அண்ணனோட அந்த உயர்ந்த எண்ணம் நமக்கு தெரியுது. பட் இருந்தாலும் இதுக்கு பின்னாடி இந்த பெரிய அமௌண்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மர்மங்கள் என்ன, அண்ணன் என்னென்ன முடிச்சவைக்குத்தனம் பண்ணி இப்படி கொண்டாந்து மூட்டை மூட்டையாக வச்சிருந்துருக்காரு அப்படின்ற அந்த முடிச்ச நாம் அவுக்க போகிறோம். நம்மளும் ஒரு முடிச்சவைக்கு தான், பட் அண்ணன் அளவுக்கு இல்லை, நம்ம கொஞ்சம் ஜூனியர் முடிச்சவைக்கு அண்ணன் என்னென்ன பண்ணாரு அப்படின்றத இப்போ ஒவ்வொன்றா நான் அவுத்து காட்ட போகிறேன். சரியா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. யார் யாருக்கோ ஃபைல்ஸு போட்டாப்புல கடைசியில் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து அண்ணனுக்கு ஃபைல்ஸை போட கிளப்பிட்டாங்க. ஆனால் இந்த அண்ணாமலை ஃபைல்ஸை எடுத்து அடி அடி நடிக்கிறது யாருன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க இல்லை, அண்ணன் கூடயே இருந்தவங்க தான். எதுக்காக இவங்க அடிக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. ரெண்டு காரணம். ஒன்று, நம்மளால ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம், இவன் மட்டும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான்டா அப்படின்ற இன்னொரு வருத்தம். வயிறு எரியுமா எரியாதா சார்? ஏன்னா கட்சியிலையும் எங்கேயும் ஜெயிக்கலை, ஆட்சியில் எங்கேயுமே ஜெயிக்கலை. ஒரு ஒரு அரசியல்வாதி, ஒரு எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் ஒன்றும் இல்லை. சும்மா ஒரு மாநில தலைவராக வந்து உட்கார்ந்து, இதுக்கு முன்னாடி மாநில தலைவர்கள் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த விவரம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் இருபது இருபத்தஞ்சு வருஷமா இருந்தா என்ன சம்பாதிக்க முடியுமோ அதை வெறும் மூணே வருஷத்துல சம்பாதிச்சு கொடுத்தேன். இது ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர்வா, இன்னும் நிறையா இருக்குன்றாங்க. இப்போ அண்ணன் ஒரு ஆறு ஏக்கர்ல ஒரு இடத்த வாங்கி போட்டிருக்காப்புல. அந்த ஆறு ஏக்கர் நிலம் தான் அண்ணனை இப்போ பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கு. அண்ணன் எங்கிட்டு ஓடுறதுன்னு தெரியல. எங்கிட்டு ஓடினாலும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல காலில் வந்து இதை வச்சுக்கிறாங்க, குத்திக்கிட்டு மேலே வருது. ஆனால் அண்ணன்ட்ட ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? அண்ணன் உண்மையில எப்பயுமே எல்லாத்தையும் செய்யும் போது சிக்க மாட்டாப்புல. எப்போ சிக்கி சீரழிவார்னா, இந்த விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வாயை திறப்பார். திறக்கும் போது முடிவு பண்ணிடுவாங்க, ஆடு கண்டிப்பாக மாட்டிக்கிட்டு. இப்போ அதே மாதிரிதான் இவங்க சொன்னப்ப எல்லாம் பேசாமல் இருந்துட்டாப்புலன்னா பிரச்சனை இல்லை. நான் எவ்வளவு நல்லவன் தெரியுமா, நான் எவ்வளவு ஒழுக்கமானவன் தெரியுமா, என்னைய பார்த்தாரா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சில விளக்கத்தை கொடுத்தாப்புல. அதை தூக்கி போட்டு இப்போ விளக்க மாத்தாலும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த சூர்யா படம்னு நினைக்கிறேன், அதில் ஆனந்தராஜ் உட்கார்ந்துருப்பாப்புல. காந்தியப்பா நீ வாயை திறக்காத, ஒன்னாலதான் நீ உன் வாயை திறக்கிறதுனாலதான் அவன் ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கிறான்ட்டு. அதே மாதிரியத்தான் அண்ணன் சொல்ல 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 அக்கு வேற ஆணி வேற. நாம எதையுமே கண்டுபிடிக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் அண்ணனை உத்து பார்த்தா போதும் ஒட்டு மொத்தத்தையும் உளறி கொட்டிடுவாப்புல. இப்போ அண்ணன் சொன்னது, முதல்ல அண்ணன் அந்த அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு இடத்த வாங்கினேன்னு சொன்னாப்புல இல்லையா, அதுக்கு ஐம்பது லட்சம், கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் கட்டியிருக்காப்புல, பத்திரப்பதிவு கட்டணம். வீட்டுக்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணதால சொல்லியிருக்காங்க. பட் அது ஓகே, ஏன்னா அமௌண்ட்டு பெருசாக இருக்குது, போகிற வழியில் எவனாச்சும் கொடுத்தவன் பிடிங்கிட்டு போயிட்டானா என்னத்தை பண்ணுறது, அதனால வீட்டுக்கு போயிருப்பாங்க போல். இந்த அஞ்சு கோடி ரூபான்னு சொன்ன அந்த இடம் மொத்தம் ஆறு ஏக்கர் இல்லையா, அந்த இடத்துல சென்ட்டே அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு போகுதான். இதை நான் சொல்லலப்பா, நம்ம துப்பறியும் நரி சி புலி அன்னைய மாரிதாசு அவர் தான் சொல்லியிருக்காப்புல. இது வரைக்கும் யார் யாருக்காக ஒர்க் பண்ணியிருக்காப்புல, ஆனால் இந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இது வரைக்கும் யாருக்குமே அவர் ஒர்க் பண்ணியிருக்க மாட்டார். இதில் தான் அவரோட அந்த பிறந்த பயனையே அடைஞ்சிருப்பார்னா பார்த்துக்கல. சென்ட்டு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு போகுதுடா, ஆறு ஏக்கர் வாங்கியிருக்காங்க, கணக்கு போட்டு பார்த்துக்க நீங்களே. கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு கோடி ரூபா மார்க்கெட் ரேட் இருக்க ஒரு இடத்த வெறும் அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து அண்ணன் வந்து டீலை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க தான் எடுத்து அடிக்கிறாங்க.
இதை ரொம்ப ஈஸியாக விசாரிச்சா தெரிஞ்சு போயிடும். வெளியில் நமக்கு அதாவது இங்கே சில பேர் முட்டு கொடுப்பாங்க, எங்கள் அண்ணன் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவர் பாரதத்துக்கு துரோகம் பண்ணுவாரா, இல்லை அவர் வந்து வரி ஏய்ப்பு நடத்துவாரா, வாழும் காமராஜர் கக்கனோட குரோமோசோம்லாம் அண்ணன்கிட்ட தான் இருக்குது, என்னென்னவோ சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அங்கே ஏரியாவில் போயிட்டு விசாரித்து பார்த்தா தெரிஞ்சு போயிடும் எவ்வளோப்பா. ஆனால் சொல்ல முடியாது. அண்ணன் வாங்கினதுக்கப்புறம் அண்ணாமலை இங்கே இடம் வாங்கியிருக்காரா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதோட லேண்டு வேல்யூ கூடியிருந்தாலும் கூடியிருக்கலாம். அதனால அதுக்கு நம்ம பொறுப்பாக முடியும். அண்ணன் பேருக்காகப்பா, வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா வாழும் காமராசர் இல்லையா, அதுக்காக அவங்க சொல்லி அதை வேற பண்ணியிருக்காங்க. சரி ரைட்டு, இப்போ நம்ம அந்த ஒரிஜினல் வேல்யூக்கே போக வேண்டாம், அந்த எண்பது கோடி ரூபா மேட்ருக்கே போக வேண்டாம், இந்த அஞ்சு கோடி ரூபாய்க்கே வருவோமே. அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இதுவரையும் சேமித்து வைத்த அந்த காசை வச்சு நாங்கள் வீடு நாங்கள் இந்த நிலத்தை வாங்கியிருக்கோம். அண்ணன் சொன்ன பேச்சு. அப்படி என்னத்தை நீ மூணு வருஷமா தான் நீ எந்த வேலையும் பார்க்கலையேப்பா கேட்குறாங்க. உனக்கு என்ன வருமானம் நீ சொல்லு, என்ன வருமானம்? அதாவது அட்லீஸ்ட் அண்ணன் அண்ணியாவது வேலைக்கு போனாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகிற அண்ணியோட வருமானம் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. வேலையே செய்யாத அண்ணனோட வருமானம் நாளுக்கு நாள் மேலே ஏறிக்கிட்டே போகுது. அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இல்லை ஒருவேளை உங்களுக்கு அந்த வருமானம் இருந்துச்சுன்னா அப்புறம் ஏன் நீங்கள் வந்து நண்பர்கள்ட்ட காசை வாங்கியிருக்கணும்? யோசிச்சு பாருங்களேன். அப்படி இவ்வளோ தூரம் சம்பா காசு இல்லாதவனுக்கே எவனும் காசு கொடுக்க மாட்டான். நல்லா தானே நான் நிற்கிறேன், அதான் சொல்லுவாங்க, கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, உழைச்சதுன்னா என்ன, ஏன் பிச்சை எடுக்கிற பையில? அதே மாதிரி கேட்க சரி ஓகே, ரொம்ப நல்ல நண்பர்களாக இருந்திருப்பாங்க, அதனால அதை பற்றிலாம் நம்ம எதுவும் கேட்கக்கூடாது. இந்த பக்கம் ஒரு அண்ணனுக்கு வந்து ஒரு வருஷ வருமானம்னு கணக்கு வச்சிங்கன்னா ஒரு இருபது லட்சம், அன்னைக்கு வந்து ஒரு ஆறு லட்சம் ரூபா. அண்ணன் வந்து அஃபிடவிட்டில் கொடுத்தது, நான் கொடுக்கல. அதே மாதிரி ஒட்டு மொத்தமாக அண்ணனுக்கு இருக்கிற சொத்துக்கள், அதாவது அமௌண்ட்டுன்னு வச்சு பார்த்தோம் அப்படின்னா பேங்க்கில் ஒரு ஒரு கோடி ரூபா கிடக்கு. இதை இல்லாமல் வந்து நிலப்புலன்கள் அங்கிட்டு இங்கிட்டு ஏதாச்சும் இருக்கலாம். பட் ஆனால் கேஷாக லிக்யூடாக, ஐ மீன் எடுத்து உடனே போடுற கேஷாக ஓவராலாக ஒரு ஒரு கோடி ரூபா கணக்கு வச்சுங்களேன். இதில் அண்ணன் வந்து பத்திரப்பதிவுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காருன்னு அவரே சொல்லியிருக்கார். நான் தான் பண்ணேன், முறையாக பண்ணேன், என் சேவிங்ஸில். எனக்கு அந்த இடத்துல தான் ஆச்சரியமாக இருக்குது. சேவிங்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபா வச்சுருக்கீங்கன்னா நீங்கள்லாம் எவ்வளவு ஜிஎஸ்டி கட்டியிருக்கணும்? இன்கம் டேக்ஸ்னு ஒன்று இருக்குல்லப்பா, அந்த இன்கம் டேக்ஸுக்கு எங்கேயாச்சும் இங்கே கட்டியிருக்காயில இது வரைக்கும்? அண்ணன் என்ன சொல்கிறாரு, நான் இது இல்லாமல் வந்து அந்த இடத்த வாங்கிறதுக்காக நான் லோன் போட்டிருந்தேன் பேங்க்கில். உண்மையிலேயே ஒரு இடம், அதாவது ஒரு இது வாங்குறதுக்கு, ஒரு கட்டடம் வாங்குறதுக்கு, இல்லை வேறு ஏதாச்சும் பில்டிங்கு வீடு கட்டுறதுக்கு, ஏன் ஃபோனு வாங்குறதுக்கு கூட லோனு கொடுப்பாங்க. வெறும் மொட்டை தரையை வாங்குறதுக்கு லோனு நம்மெல்லாம் போனோம்னா அடித்து விரட்டி விட்ருவாங்க ஓடிருன்ட்டு. ஆனால் அண்ணன்றதுனால வந்து கொடுத்துருப்பாங்கன்னு வைங்கள. அப்படியே கொடுத்தாலும் எவ்வளோ கொடுப்பாங்க? அஞ்சு கோடி ரூபா நிலத்துக்கு அஞ்சு கோடி ரூபாயமா கொடுத்து வாங்குவாங்க. அப்படி ஒரு அதிசய பேங்க்கு ஊருக்குள்ளே ஏதாச்சும் இருக்குதா? எனக்கு தெரியலப்பா.
அது அதுக்கு அண்ணன் வந்து வாங்கிட்டாருன்றாங்க, லோனு கொடுத்தாருன்றாங்க. அந்த லோனு எந்த பேங்க்கில் வாங்கிட்டார் கடைசி வரைக்கும் அதை சொல்லு. லோன் வாங்கினேன், அந்த லோனுக்கு இஎம்ஐ என் அக்கௌண்ட்லேருந்து போய்கிட்டே இருக்கு. இதுக்கு மேலே உனக்கு வேறு என்ன வேணும்? எந்த பேங்க்குக்கு போகுது தெரியாது, எவ்வளோ இஎம்ஐ போகுது தெரியாது, என்ன லோன் வாங்கினாரு தெரியாது, எதுவுமே தெரியாது. பேங்க்கு அதுவும் தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. அந்த பேங்க் என்ன ஏதுன்னு இது வரைக்கும் சொல்லலை. அதில் அந்த அஞ்சு கோடி ரூபா வேல்யூ இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு கோடி ரூபா வேல்யூக்கு எந்த பேசிஸில் வெறும் இருபது லட்சம் ரூபா வருஷ வருமானம் வர்ற ஒரு ஆளுக்கு எந்த பேசிஸில் அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து லோன் கொடுத்தாங்க தெரிய மாட்டேங்குது. இந்த லட்சணத்தில் அண்ணன் வந்து அண்ணனே சொல்லியிருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலன்னு நினைக்கிறேன், அண்ணி பேரில் அவங்களோட வருமானம், மறுபடியும் அதே ஸ்டோரி, அவங்களோட வருமானம் இவங்களோட சேமிப்பு இதை எல்லாத்தையும் வச்சு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு இடத்த வாங்கி போட்டிருக்கதா ஒரு கேள்வி. அது அண்ணன் கேள்வி எல்லாம் கிடையாது, கன்ஃபார்ம், அது அது உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அஞ்சு கோடி ரூபாய்க்கு இடம். ஆக்சுவலி இவர் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஆனால் புடிச்சிட்டாங்க, ஆளை பிடிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே டீலை பிடிச்சிட்டாங்களா அப்படின்னு அவர் தான் சொன்னாப்புல. நம்ம புளியங்கோட்டை புலனாய்வு அவர் தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு என்ன பெரிய காமெடினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பேசி முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோடிகளில் பெருமானம் பெறக்கூடிய ஒரு நிலத்தை ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு ஒரு மனுஷன் போய் அடகு வச்சிருக்கான். ஒன்று மனநலம் சரியில்லாதவராக இருக்கணும், இல்லைன்னா ஏதாச்சும் மாந்திரீகம் பண்ணி அவரை வசியம் பண்ணியிருக்கணும், இதையெல்லாம் செய்யின்ட்டு. இல்லை அப்படின்னா ஃப்ராடு பண்ணியிருக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவரை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா மூணு லட்சம் ரூபா கடனுக்கு உன் கையில் காசு இல்லாமல் இப்படி அஞ்சு கோடி ரூபா அரசாங்க மதிப்பு அஞ்சு கோடி ரூபா இந்த நிலத்தை கொண்டு போய் நீ அடமானம் வச்சேன்றிய ஏன்? அவர்கிட்ட போய் கேட்டோம்னா அவர் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிடுவாப்புல. இதை அதுக்கப்புறம் இந்த பக்கம் வருவோம். சரிப்பா, இவ்வளோ பெரிய இடத்த வாங்கியிருக்கியே, ஏன் வாங்கியிருக்கேன்னா, நான் ஒரு வேலை இவங்களை நம்பி நான் என் போலீஸ் வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னையும் இவங்க கை கழுவி விட்டுட்டாங்க. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, வருமானம் வேணும் இல்லையா, அந்த வருமானத்துக்காக நான் பிஎம்மோட அந்த எம்ப்ளாயி அந்த ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன். இந்த பிஎம்இஜி சம்திங் ஏதோ ஒன்று, அந்த அப்ளிகேஷனை போய் பார்த்தா அது உண்மையிலேயே இளைஞர்களுக்கு, முன்னுக்கு வர துடிக்கிற இளைஞர்களுக்கு கடன் கொடுக்குற ஒரு திட்டம் தான். ஆனால் எதுவுமே இல்லாமல் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறான் பத்தியெல்லாம், அவனுக்கு கடன் கொடுக்குற ஒரு திட்டம். ஐயா இப்போத்தான் ஆல்ரெடி ஒரு லோனை வாங்கியிருக்காரு, அதில் மேற்கொண்டு இன்னொரு லோனை பிரைம் பண்ணி, ஏன்னா அண்ணனே சொல்லியிருக்காரு நான் அதில் போட்டிருக்கேன், அப்ளிகேஷன் ப்ராசஸில் இருக்குது. இந்த அப்ளிகேஷன்லாம் வாசலுக்கு போகும்போதே வாந்தி வாந்தி எடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க போயிருன்ட்டு. ஏன் அப்படின்னா எதுவுமே இல்லாமல், எந்த கடன் இல்லாமல், எந்த வழியும் இல்லாமல், சொத்து இல்லாமல், சுகம் இல்லாமல் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த கடன்.
அண்ணன் இதில் அப்ளிகேஷன் பண்ணி மாட்டு பண்ண வைக்க போறேன்னு இருக்காப்புல. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியம். இதில் வேற நாங்கள் எங்களோட அமைப்பு மூலியமாக அந்த we the leaders அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பு மூலியமாக நிறைய அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்ஸ் விஷயத்தையெல்லாம் நீனே அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க, அப்புறம் என்னது அன்எம்ப்ளாய்மெண்ட் இல்லை வா, இதெல்லாம் வந்து மைண்டுக்கு வந்து போகுது. இதைத்தான் சொல்றது, வாயை திறக்காத, நோ லூஸ் டாக். இப்படி லூஸ் டாக் விட்டு தான் பல இடத்துல நீங்கள் அசிங்கப்பட்டு இருக்கீங்க. மேற்கொண்டு அடி அடின்னு அடிப்பாங்கன்னு தெரியுமா தெரியாதா? அப்புறம் மூணு வருஷமா என்னதான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்க பாஜகல அப்படின்னு சொல்லி அதை வேற பயங்கரமாக போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், எங்கள் அண்ணனை மாதிரி எவனாச்சும் கணக்கு கொடுக்க முடியுமா? மாட்டிக்குவாங்கடா பேசிக்கிட்டு இருக்காங்க, முடியுமா? கொடுத்தா உடனே பிடிச்சிருவாங்க. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியமாங்க, இவ்வளவு தூரம் ஒரு மனுஷன் ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்லியும் கூட அந்த மனுஷங்கிட்ட எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனுமே நடத்த மாட்டேன்றாங்களே, பக்கத்தில் வர மாட்டேன்றாங்கப்பா. இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமா இல்லையாட்டே? எண்பது கோடி ரூபாடா, அஞ்சு கோடி ரூபாய் தாண்டா பதிஞ்சிருக்காங்க, மீதி எழுபத்தஞ்சு கோடி எங்கடா அப்படின்னு சொல்லி அங்கே போய் கேட்கணுமா இல்லையா? அவன் வரமாட்டாங்களே, இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டேன், ஒட்டு மொத்தமாக எல்லா ஈரையும் அப்படியே இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு இமயமலையை நோக்கி ஓடி இருப்பாங்க. அப்படித்தான் நடந்திருக்கேன். அண்ணன் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி வந்து, ஆனால் இது எல்லாமே வந்து நாட்டுக்காக செய்கிறார். அதனால தான் உண்மையிலே என்னால் அண்ணனை வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் இருக்கேன். அண்ணன் நான் எதுவுமே பேச மாட்டேன் தெரியுமா? அவர் நாட்டுக்காகவும் இங்கே இருக்கிற அந்த இளைஞர்களுக்காகவும், இந்த சிலுக்குவார்பட்டி சிங்கம் எனக்காகவா கேட்குறேன், இதோ அந்த பெருசுக்காக, இதோ அந்த சின்ன பையனுக்காக அப்படின்னு பாப்புல இல்லை, அதே மாதிரி தான் அண்ணனும் எனக்காகவா இதையெல்லாம் செய்கிறேன், எல்லாம் இந்த நாட்டுக்காகத்தான். சீக்கிரம் வந்து இந்த நாட்டை நான் வந்து முன்னேற்றி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அதுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து அண்ணாமலை ஒரு தியாகியா நிற்கிறாப்புல. அந்த தியாகியை கொண்டாந்து இப்படி தர்ம அடி போட்டு அடிச்சா அந்த மனுஷன் என்னதான் பண்ணுவார்? அப்புறம் இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு, இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு யாரு தான் முன்னுக்கு வரும்? யோசிச்சு பாருங்க. அதனால யாரும் தயவு செய்து எதுவும் சொல்லாம, அண்ணனை பற்றி ஏன் என்ன எது நோண்டி நோண்டி எல்லாம் கேட்காம அண்ணன் சொல்றதும் நம்புங்க. ஆ சரியா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அண்ணனோட பிஸ்னஸ் பார்ட்னர் யாருன்னு பார்த்தா ரோலெக்ஸ் வாட்ச் ஒருத்தர் வாங்கினார், அவர் தான் அண்ணனோட பிஸ்னஸ் பார்ட்னர். ஏன்னா ரோலெக்ஸ் வாட்ச் வாங்குறப்ப எனக்கு அவன் யாருன்னே தெரியாது, அவனை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சேன் அப்படின்னாப்புல. அப்புறம் எப்படி அவரோட பார்ட்னர்ஷிப்னு சொல்லி எல்லாரும் கேட்கலாம். ஏன் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அண்ணனுக்காக அண்ணனோட சேர்ந்து தானும் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற ஒரு நினப்பு அவருக்கு இருக்காதான் என்ன? அதனால ஒருவேளை அவரும் பார்ட்னராக இருந்தார். எல்லாத்தையுமே தப்பாகவே நினைக்க வேண்டியது. அதனால அண்ணாமலை அண்ணன் ஒரு அப்பழுக்கற்றவர். அவரை மாதிரி ஒரு நேர்மையான, கரைப்படியாத, யாருக்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்காத ஒரு நல்ல நேர்மையான அரசியல்வாதியை இதுவரைக்கும் இந்த இந்தியா கண்டதில்லை அப்படின்றதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு அந்த மாதிரி சந்தேகமாக இருந்தால் அந்த சந்தேகத்தை இன்னையோட அடியோடு அழிச்சிரு. அண்ணன் ரொம்ப தூய்மையானவர், அவர் வந்து எந்த விதமான ஒரு துரோகமும் பண்ணாதவர். ஆனால் அவர் ஏன் துரோகம் பண்ணார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். ஒருவேளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஏன் இப்போ எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க? பாசக அவரை தள்ளி வச்சிருக்கா, இல்லை அண்ணன் பாசகவை தள்ளி வச்சிருக்கா? ஏன்னா டெல்லிக்கு ரெண்டு முறை அழைப்பு வந்துச்சு, போகலை. எல்லாரும் போனாங்க, இங்கே இந்த அண்ணன் மட்டும் போகலை. கேட்டால் கல்யாணம் இருக்குன்றப்பல. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சிபிஆர் நம்ம ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவராக பதவி ஏற்க போகிறார். ஆனால் அந்த பதவிக்கு அந்த இதுக்குமே வந்து இங்கேருந்து எல்லாரும் போனாங்க, அது போகலை. அவங்க கூப்பிடலையா, இல்லை இவங்க போகலையா, இல்லை அண்ணன் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு புது ஐடியா பாசகவையும் பாசகவை தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்காக வேறு வழி இல்லாமல் தனியாக ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ண போகிறாரா அப்படின்றதெல்லாம் பொறுத்து பார்க்கும்போது தான் தெரியும். ஒருவேளை அப்படி ஒரு ட்ரை பண்ணார்னா அது உண்மையிலேயே பாசகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும். அதனால கூட எல்லாரும் சேர்ந்து அடிக்கலாம். இது என்ன ஏதுன்றது அண்ணே கொஞ்ச நாளைக்கு பேசுவார், அதுக்கப்புறம் வந்து கம்முன்னு விட்டுருவாங்க. எதுவுமே நட இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அதே மாதிரி தான் இதுவும். பட் எது நடந்தாலும் அண்ணே எப்பயுமே ஐயா மோடியுடைய தீவிர பக்தனாக தான் இருப்பார் அப்படின்றதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதனால தயவுசெய்து ஐயா மோடியோடைய பக்தனாக இருக்கிறதுனால அவரை வந்து யாரும் தப்பாக பேசக்கூடாது. ஓகே, நன்றி.